ஹாய் மக்களே, வணக்கம். கத்திரிக்காய் சுட்டு இன்னைக்கு புளி பிணையுதோம். கத்திரிக்காயை சுட்டு வச்சு தொலியை நீக்கிட்டு கத்திரிக்காயை போட்டு இப்போ பிணையுதோம். வத்தல் சுட்டு வச்சுருக்கோம்.
வத்தல்.
பொடி உள்ளி வெட்டி வச்சுருக்கு. வத்தல் பொடி உள்ளியெல்லாம் போட்டு புளியும் கொஞ்சம் போட்டு நல்லா எல்லாம் சேர்த்து இன்னும் உப்பு போட்டு பிணையணும். நல்லா பிணைஞ்சி சோத்துக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொடி உள்ளியை வெட்டி போடுங்க. போடு போடு உப்பு போடு. உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கிடணும். இப்படி பிணைஞ்சி வச்சு சோத்தில் வச்சு சாப்பிட்டாக்கி நல்லாயிருக்கும். சோறு போட்டு சோற்றுல ஊற்றி அந்த கத்திரிக்காய் தொக்கு எடுத்து அப்படி சாப்பிட்டாக்கி அப்படி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
தக்காளி பெனஞ்சு சாப்பிடணும்.
சூப்பர். Thank you. வணக்கம். எப்படி இருக்கோ போங்க.
ம்.